எதற்காக சீக்கிரம் திருமணம் செய்ய வேண்டும்?
திருமணம் சமூக சூழல் காரணமாக திருமணத்தோட வயசெல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக இருக்கிறது இன்றைக்கி தேதிக்கு 18 வயசில் கல்யாணம் பண்ணலான்னு சட்டம் சொல்லுது, 18 வயசுக்கு மேலே. ஆனால் சமூகம் வந்து 21 வயசுக்கு மேலே தான் பண்ணுது. பொதுவாக 21 வயசுக்கு தான் மேலே பண்ணுறாங்க. ரொம்ப படிப்பறிவு இல்லாமல் பாமரராக இருக்கிறவங்க மட்டும்தான் அதுக்கும் குள்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு லோயர் மிடிலிருந்து மிடில், அப்பர் மிடில் அப்படின்னு போக போக என்ன ஆகுதுன்னா எல்லோரும் வந்து 21 வயசுக்கு மேலே தான் பண்ணுறாங்க. ஒரு டிகிரிலாம் வாங்குறதுக்கு 3 வருஷம் டிகிரி வாங்குறதுக்கு 21 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் 4 வருஷம் டிகிரி வாங்கினோன்னா 22 வயசு ஆகுது. 5 வருஷம் டிகிரி வாங்கினோன்னாக்கா வருஷம் அப்படி கூடிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறமா லைஃப்பில் செட்டில் ஆகணும், ஒரு வேலை கிடைக்கணும், படித்ததை சும்மா வச்சுக்கிறதுக்கு இல்லை, வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி தள்ளி போட்டுக்கினே போகலாமா அப்படின்னா அப்படிலாம் போகக்கூடாது. ஜோதிட ரீதியாக அப்படின்னு சொல்லும்போது அந்தந்த காலத்தில் என்ன வயசு நிர்ணயிக்கப்படுகிறதோ அந்த வயசுலேருந்து 3 குருபலனுக்குள்ளே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். 3 குருபலனுக்குள்ளே இன்றைக்கி தேதிக்கு 21 வயசு அப்படின்னு சமூகம் சொசைட்டி சொல்லியது முடிவு பண்ணியிருக்கேன். சட்டத்தை விட்ருங்க, சொசைட்டி 21 வயசு அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னா 21 வயசுக்கு அப்புறமா 21, 23, 25ன்னு அப்படி ஒரு 3 வருஷம் குருபலன் வரும். ஸோ 25 வயசுக்குள்ளே பெண்களுக்கு திருமணம் செய்கிறது நல்லதுன்னு ஆகுது. இதுதான். அதுக்கப்புறம் 3 குருபலன் முடிஞ்சிட்டு அப்புறமா பண்ணக்கூடியது எல்லாமே லேட் மேரேஜின்னு அர்த்தமாகும், அல்லது இருதார யோகா அமைப்பின் அடிப்படையில் நடக்கும்னு அர்த்தம். இது ஜோதிட ரீதியான பிரச்சனைகள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது லேட்டாக பண்ணால் என்ன ஆகும்? சம்பாதிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகணும், அப்புறமா பண்ணலான்னு 28, 30 இந்த மாதிரி வயசுலெல்லாம் பெண்கள் பண்ணுறாங்களே அது நல்லதா அப்படின்னா ஆண்களுக்கும் அதுக்கு மாதிரி தள்ளி போயிடும். அப்படி 30 வயசுக்கு மேலெல்லாம் போனால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று உளவியல், ரெண்டாவது உடலியல், மூணாவது கலாச்சாரம். இந்த மூணும் சம்மந்தப்பட்டிருக்கும். உடல் ரீதியாக ஒரு 30 வயசு வரைக்கும் கால்சியம் போதுமான அளவுக்கு இருக்கும் பெண்களுக்கு. 31 வயசுக்கு மேலே கால்சியம் டிஃபிஷியன்சி வந்துடும் பொதுவாகவே. இது உடல் ரீதியான இது. மனமோட்டமும் அதே மாதிரி தான். இளமை, அழகு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வயசுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, சில பேர் பெரியவங்களாக இருந்தால் கூட அம்மாவும் பொண்ணும் இருந்தாக்கா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கேன்னு சொல்கிறது, அப்புறமா ஒன்றுமே பொண்ணு மாதிரி இருக்கேன்னு, சில பேரை பார்த்து ஆண்டி மாதிரியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் உடல் ரீதியான இது. ஐடியல் வெயிட்டு, ஐடியல் ஷேப்பு, இப்படி இருக்கணும். அது மாறி போயிடும். காரணம் நம்மளோட தட்பவெட்ப நிலை, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் போன்ற காரணங்களால் நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிக்கான தட்பவெட்ப நிலை மற்றும் உணவு காரணமாக உடல் ரீதியான பல மாற்றங்கள் ஏற்பட்டு போயிடும். வெளிநாடுகளில் அவ்வளோ இருக்கிறது இல்லை. ரெண்டாவது, கலாச்சாரம் சார்ந்த வகையில் உளவியல் பாதிக்கப்பட்டு போகும். உளவியல் பாதிக்கப்படும். நம்மளோட கலாச்சாரத்தில் எந்தெந்த வயசில் இதுதான் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அந்த வகையில் ஒரு மாறுதல்கள்லாம் உண்டாயிடுது. உணவு ரீதியாக பலவீனம் அடைஞ்சிருவோம். இதெல்லாம் அடையிறதுனால என்ன அர்த்தம்? உடம்புக்குள்ள சில சுரப்பிகள் எல்லாம் பாதிக்கப்படும், குறைவாக சுரக்க ஆரம்பிச்சிடும். என்னென்ன உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம லிப்பிடோ அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. லிப்பிடோ தான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான சுரப்பிகள்லாம் உடம்புக்குள்ளே வந்து சுரக்காமல் போயிடும். அது தாம்பத்தியத்தெல்லாம் பாதிக்கப்படும். பொதுவாக சாஸ்திர ரீதியாக 25 வருடம் தாம்பத்தியம் அனுபவிக்கிறது முழுமை அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கிறாங்க. 25 வருஷம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு 25 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 25 வருஷம் சேர்த்தோம்னா என்ன ஆகுது? 50 வயசு ஆகுது. 50 வயசு வரைக்கும் தாம்பத்தியம் அனுபவிக்க முடியுமானா மெனோபாஸ் நேரம்னு சொல்லக்கூடியது பெண்களுக்கு ஒரு 40 to 45 முடிஞ்சிடும். அப்போது அதிலே 2-3 வருஷம் குறையுது. 20 வயசில் கல்யாணம்னா 45 வயசில் முடியும். ஸோ 25 வருஷம் கம்ப்ளீட் ஆகும். இந்த மாதிரியான உளவியல் சார்ந்த விஷயங்களும் உடலியல் சார்ந்த விஷயங்களும் கலாச்சார சார்ந்த சில விஷயங்களும் நமக்கு வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்துங்கிற காரணத்துக்காக தான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும், காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சீக்கிரமாக கல்யாணம் பண்ண சொல்கிறது இதுதான். எந்த வயசு சரியான வயசு அப்படின்னா அதிகபட்சமாக இன்றைக்கு தேதிக்கு 25 வயசுக்குள்ளே பெண்களுக்கு கல்யாணம் பண்ணுறது உத்தமமான. 20லேருந்து 25 வயசுக்குள்ளே பண்ணணும். சரியா 21 வயசில் படிப்புலாம் இப்பெல்லாம் முடியறதில்ல. இருந்தால் கூட படிப்பு முடித்த உடனே நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும். வேலை கிடைச்சதுக்கப்புறம் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. 2 வருஷம் பேச்சுலர் லைஃப் அனுபவிக்கிறேன், 3 வருஷம் பேச்சுலர் லைஃப் அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாமல் சில பெண் பிள்ளைகள்லாம் வந்து தள்ளி போடுறாங்க. நான் வந்து இப்போ தான் படிப்பு முடித்தேன், ஒரு 3 வருஷம் ஜாலியாக இருக்கிறேன், அதுக்கப்புறம் பண்ணுறேன்னு. அதுதான் கலாச்சாரம் பாதிப்படைகிறதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. அது ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு பின்னாடி சிக்கலை ஏற்படுத்துது. பல இடங்களில் சிக்கலை ஏற்படுத்துகிற இந்த 2 அல்லது 3 வருஷம் உங்களோட பேச்சுலர் லைஃபு தான் பெருசாக குடும்பத்தை வந்து பாதிப்படைய செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதனால் அப்படி இல்லாமல் படிப்பை முடித்த உடனே, படிப்புங்கிறது அவசியமாக இருக்கிற காரணத்தினால படிப்பை முடித்த உடனே கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது. படிப்பை முடித்தா அடுத்த குருபலனில் என்ன வருதோ அன்றைக்கி நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்களோ அந்த குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி, அந்த ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரியான சமமாக இருக்கிறவங்களோட சம்மந்தம் வச்சுக்கிறது தான் சமமாக இருப்பவங்க சம்பந்தம் வச்சுக்கிட்டா சம்பந்தம்னு பேர். அது மாதிரி அந்த ஸ்டேட்டஸ்க்கு நீங்கள் ஏற்ற மாதிரியான உங்களோட வாழ்க்கை துணையை தேடி நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறது தான் நல்லது. இந்த காரணத்துக்காக தான் சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்கிறாங்க. சீக்கிரம்னா 12 வயசுலாம் இல்லை, அது ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ படிப்பு போன்ற விஷயங்கள்லாம் மாறுபட்டு வர காரணத்தினால பெண்கள் தன்னுடைய சுய காலில் நிற்க வேண்டிய காலமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக வந்து படிப்பு அவசியம். ஸோ படிப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க, வேலைக்கு அடுத்தபடியாக பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காலேஜில் போகும்போது பாதி பேர் கல்யாணம் ஆகிட்டே காலேஜுக்கு போயிருந்தாங்க. ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணுங்களாக இருப்பாங்க. கலாச்சாரம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிரும். அன்றைய சூழ்நிலை கலாச்சாரம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிரும். தாய் மாமனுக்கு அவருக்கு இவருக்குன்னு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சோம். கல்யாணம் பண்ணிட்டதுக்கப்புறமா காலேஜுக்கு போனவங்க, கல்யாணம் பண்ணிட்டு ப்ரெக்னெண்ட்டாக காலேஜ் போனவங்களெல்லாம் கூட நான் எங்கள் காலத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி தேவையில்லை. அப்படியெல்லாம் கலாச்சாரம் மாறி போயிருக்குது, நம்மளுடைய சூழ்நிலை எல்லாம் மாறி போயிருக்கும்போது 21 வயசுக்காச்சு படிப்பு முடிக்கிற வரைக்கும் 21 22 அப்படிங்கிற மாதிரி அதிகபட்சமாக 25 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. 25 வயசு தள்ளி போடாமல் இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும், குடும்ப சூழல் நல்லாயிருக்கும், ஒத்துமையாக இருக்கும். பல வகையில் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக அந்த குடும்பத்தை இனிதே நீங்கள் அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.